வணக்கங்கள் ஜோதிட அன்பர்களே, நண்பர்களே. நான் உங்கள் Tamilar jothidam அதிலிருந்து ராஜ்காந்த் பேசுகிறேன். நலம் தரும் வளம் தரும் புத்திர பாக்கியம் எப்படி இருக்கும் ஜாதகம் அப்படின்னு ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு அதை விளக்க போகிறேன். வாங்க வீடியோவுக்குள்ள. ஜாதகர் லக்னம் சிம்மம், 3ல் செவ்வாய், 5ல் சந்திரன், 6ல் ராகு, 7ல் சூரியன் புதன், 8ல் சுக்கிரன், 9ல் குரு, 10ல் சனி, 12ல் கேது. இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் நலமும் வளமும் உடையதாக இருக்கும். எப்படி அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனை குரு பார்க்கிறார். இப்போ அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம்ன்ற 5ஆம் இடம் நல்ல நிலைமையில் இருக்குது. அதுபோக குரு என்பவர் 9ஆம் இடத்துல குரு. இந்த குரு இந்த லக்னத்தின் யோகாரனாகிய செவ்வாயினால் பார்க்கப்படுறார். குரு கெடலை, குரு நல்ல நிலைமையில் இருக்கார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் நல்லா இருக்கு. இந்த ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கார், புத்திரக்காரகன். இப்போ புத்திரக்காரகன் நல்லா இருக்கார், புத்திரஸ்தானம் இருக்குது, ஸ்தானம் நல்லா இருக்குது. புத்திரஸ்தானம் 5ஆம் இடம் கெடவில்லை, நன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு புத்திரதோஷம் என்பது கிடையாது. புத்திர பாக்கியம் நல்லபடியாக இருந்து நலமும் வளமும் உள்ள ஒரு புத்திரரை இவர் பெறுவார். இவர் உத்திராட நட்சத்திரத்தில் பிறப்பில் இருந்தால், உத்திராட நட்சத்திர கடைசியில் ஒரு 2 வருஷம் 1 வருஷம் இருக்கையில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. உத்திராடம் சூரியன், சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு. அப்போ இவர் பருவத்தில் குரு திசை ஆரம்பிக்கும் போது ஒரு திருமணம் செய்கிறாருன்னா இவருக்கு அந்த நேரம் குரு தசையும் வரும்போது இவருக்கு யோகமான புத்திரர்கள், நல்ல யோகம், அதிர்ஷ்டமுள்ள யோகம், அதிர்ஷ்டமுள்ள புத்திர பாக்கியம், அதிர்ஷ்டமான ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த ஜாதகருக்கு அமைப்பு இருக்குது. அதற்குண்டான தசையும் அந்த பருவத்தில் குரு தசை வரும்போது நன்றாக சிறப்பாக குழந்தைகள் பெற்று அவங்க மூலியமாக நல்ல அதிர்ஷ்டமான பாக்கியங்களை ஒரு அடைவார் அப்படிங்கிறது அந்த ஜாதகம். உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கார் என்ன அப்படின்னு நீங்கள் சரி பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றது பாருங்கள். மேலும் ஜாதகம் பார்க்க என்னுடைய கீழே நண்பர் என்னுடைய செல் நம்பருக்கு கூப்பிடுங்க. திருமண பொருத்தம் ஜாதகம் பார்க்க என்னை அணுகவும். கீழே உள்ள நம்பருக்கு கூப்பிட்டு ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். மேலும் நாளைக்கு ஒரு வீடியோ, புதிய தகவல், ஒரு தகவலுடன் நாளைக்கு ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணுவோம். இது நலம் தரும் வளம் தரும் புத்திர பாக்கியமுள்ள ஜாதகம், அதற்குண்டான விளக்கம். அதுதான் அவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். ஒரு 3 நிமிஷம்தான், சுருக்கமான பதில். குரு எப்படி இருக்கார், குருவுடைய ஸ்தானம், குருவுடைய வீடு எப்படி இருக்குது, குரு வீடு கெடவில்லை, குரு எப்படி இருக்கார், புத்திர ஸ்தானம் எப்படி இருக்குது, என்ன தசை நடக்குது, அந்த தசையின் போது அவருக்கு எப்படி பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கம் சொன்னேன். இதையே ஜோதிட அன்பர்கள் பார்த்து பயனடையவும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கங்க. மற்ற ஜோதிட ஆர்வம் உள்ளவர்களுக்கு இதை தகவல் தெரிவிங்க. மேலும் என் நம்பருக்கு ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.